மாட்டேன். விமலா வீட்டுக்கு வரட்டும், அவகிட்ட பேசிட்டு நான் முடிவு பண்றேன்.
ஏங்க, அவ நம்ம பேச்ச என்னைக்கு தட்டி இருக்கிறா? உனக்கு கல்யாணம் விமலா, என் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணுனா கல்யாணம் பண்ண போறா. இதுக்கு எதுக்கு அவகிட்ட கேட்டுக்கிட்டு?
இது ரொம்ப தப்புடி. பிள்ளைங்களுக்கு இஷ்டம் இல்லாமலாம் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, அதுங்களுக்கு இஷ்டம் இருந்தால் மட்டும்தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது எவ்வளவோ விஷயத்துல நம்ம தலையிடலாம். ஆனால் அதுங்க கல்யாண விஷயத்துல அந்த முடிவெல்லாம் அதுங்க எடுத்தாதான் சரியா வரும்.
அம்மா, ரொம்ப டயர்டா இருக்கு, காஃபி தெரியா?
ஆ வாமா விமலா, என்ன இவ்வளோ நேரம் சென்று வந்திருக்கா? மறுபடியும் பஸ் கிடைக்கலையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. சில பேர் வந்து இங்கே பிரான்ச்லேருந்து சென்னை பிரான்ச்சுக்கு மைக்ரேட் ஆகுறாங்க. அவங்க ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நாங்களே முடிக்க வேண்டியதாக இருந்தது, அதான் லேட் ஆயிடுச்சுப்பா. அம்மா, திருவண்ணனுக்கும் கிடச்சிருக்குமா, அவரும் போகிறாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆமா, உனக்கெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா? ஆமாம்மா, எனக்கும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மைக்ரேட் ஆகிற வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக தான் இருக்குது. ஏங்க, அப்ப சென்னையில் இருக்கிற மாப்பிள்ளைய பார்த்தே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்பதான் அவளுக்கும் ஈஸியா இருக்கும். கல்யாணமா? என்னம்மா சொல்ற?
ஆமா விமலா, அம்மா உனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லிட்டு இருந்தா. நீ ஏன் சென்னைக்கு போற மாதிரின்னு பேச சொன்னியா? அதான் சென்னையில் இருக்கிற மாதிரியே பார்க்க சொல்றா.
ஐயோ அப்பா, எனக்கு என்ன அவசரம், இன்னும் ரெண்டு வருஷம் போட்டுமே. ஏய், என்னடி சொல்ற? நாங்க என்ன சொன்னாலும் சரிம்மா சரிப்பான்னு கேட்டுட்டு போயிடுவேன். இன்னைக்கு என்னமோ இப்படி பேசிட்டு இருக்க? அம்மா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்களெல்லாம் விட்டுட்டு புகுந்த வீட்டுக்கு போகணும்ல. எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் உங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்குமா. இப்போவே கல்யாணம் பண்ணி போயிட்டு என்ன பண்ண போறேன்?
இல்லைம்மா, அப்பா அம்மா சொல்றத கேளு. உனக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. ஆ, நீ வந்து மாப்பிள்ளைய நீ தான் செலக்ட் பண்ண போற. உனக்கு பிடிச்ச பையனா பார்த்தா நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம். அதனால அதை பற்றிலாம் நீ கவலைப்படாம கல்யாணத்துக்கு ஒத்துக்கோமா.
அப்பா, உங்க ரெண்டு பேரும் மேலே நான் ரொம்ப பாசம் வச்சிருக்கேன். கல்யாணம் பண்ணி உங்களெல்லாம் நான் எப்படிப்பா பிரிஞ்சிருக்க போறேன்?
இதோ பாருமா, நாங்கள் ரெண்டு பேரும் உனக்காக எப்போவுமே இருப்போம். நீ எதுக்கும் கவலைப்படாத, சரியா? இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு. ஆ?
சரிப்பா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்.
அன்பான மகள் வந்தால் அம்பானி நானாகினேன். இந்த இன்பரக ராஜ பெற்ற புது ரோஜ எலிசபெத் ராணியின் பேத்தியே, தாயே தாயே மகளென வந்தாய்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னே. கடவுளே, என் பொ- என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைக்க நீ தான் அருள் புரியணும்.